உலக ரசகத்திற்கு அளிக்கிற ஊழியத்தின் சார்பில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்றைய நாளிலும் சகோதரர் டி அருள்தாஸ் அவர்கள் தேனுடைய வார்த்தைகளை நமக்கு தந்து நமக்காக ஜபிக்க இருக்கிறார்கள் விசுவாசத்துடன் ஜபத்துடனும் நிகழ்வை காணுங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே குடும்பங்களிலே உங்கள் பிள்ளையுடைய வாழ்விலே கர்த்தர் பெரிய காரியங்களை பெரிய அற்புதங்களை பெரிய ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்விலே பரலோகத்தின் தேவன் கட்டளிடுவாராக He do கர்த்தரும் ரட்சிகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இந்த நிகழ்வின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீங்கள் பெற்று வருகிற ஆசீர்வாதங்களுக்காக விடுதலைக்காக நானும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன் அருமையான சகோதரனை சகோதரி உங்கள் வாழ்வை ஆண்டவர் பார்க்கிறார் நீங்கள் ஒருவரும் அவருடைய கவனிப்பிற்கு அல்லது அவருடைய கண்களுக்கு பார்வைக்கு விலகினவர்கள் அல்ல உங்கள் ஒவ்வொரு நிலைகளையும் அறிகிறார் அவர் உங்களோடு கூட போஜனம் பண்ணுவார் உங்களோடு உங்கள் வீட்டிலே வாசம் பண்ணுவார் உங்களோடு பயணிக்கிறவர் உங்கள் வாழ்க்கை பயணத்திலே உங்களுக்கு துணையாக ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறார் ஆகவே எதை குறித்தும் கவலைப்படாமல் இயேசுவை நம்புங்கள் இயேசு என்ற நாமத்தை வாழ்விலே ஆதாரமாக கொள்ளுங்கள் எந்த பிரச்சனைக்கும் எந்த தேவைக்கும் எப்பேற்பட்ட வியாதிக்கும் இயேசு அருமருந்தாக அவர் பதிலாக அவர் நிச்சயமாய் உங்கள் வாழ்விலே இன்றும் அற்புதங்களை செய்ய போதுமானவர் இந்த அருமையான வேத வசனத்தை கவனியுங்கள் இரண்டு சாமிவேலின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன் என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் இந்த அருமையான வேத வசனத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது அருமையான தேவன் எப்படி ஒரு மனிதனோடு கூட இருக்கிறார் தேவன் ஒரு மனிதனோடு கூட இருக்கும் பொழுது அவன் எப்படி வாழ்விலே முன்னேற்ற பாதையிலே கடந்து செல்லுகிறான் தடைகள் எப்படி அவனுக்கு முன்பாக மாறிவிடுகிறது இங்கே அருமையான ஒரு தாவீது என்ற மன்னன் வாழ்விலே அநேக குறுக்கீடுகள் அவனுக்கு இருந்தன சவுல் என்ற மன்னனே இவனை கொலை செய்வதற்கு தன்னுடைய முழு இராணுவத்தையும் இந்த தாவீதுக்கு எதிராக அனுப்புகிறதை நாம் வேதத்திலே அந்த வரலாற்று நிகழ்வுகளிலே நாம் கண்டு கொள்ளலாம் அருமையான சகோதர சகோதரி இந்த அருமையான வசனத்தில் அந்த தாவீது அறிக்கை இடுகிறான் நான் கர்த்தரால் அல்லது கர்த்தருக்குள் கர்த்தருடைய வல்லமையினால் ஒரு சேனைக்குள்ளே பாய்வேன் என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று தன்னுடைய அனுபவத்தினூடாக தான் எதை அடைய போகிறான் அவனுக்கு முன்னாலே இருக்கிற பிரச்சனை என்ன அவனுக்கு முன்னாலே இருக்கிற தடை என்ன இவைகள் எல்லாவற்றையும் அவன் பார்த்துவிட்டு இந்த பெரிய பிரச்சனை இந்த பெரிய தடைகள் என்னுடைய பார்வைக்கு என்னுடைய மாம்சிய கண்களுக்கு அது பெரிதாக தோன்றினாலும் என்னோடு கர்த்தர் இருக்கிறார் அவராலே நான் ஒரு சேனைக்குள்ளே பாய முடியும் அவராலே நான் ஒரு மதிலை தாண்ட முடியும் அருமையானவர்களே வேதத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அந்த அருமையான ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் இந்த தாவீதனுடைய சகோதரர்கள் சவுல் மன்னனுடைய இராணுவத்திலே போர் வீரர்களாக பணி செய்கிறார்கள் பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இந்த சவுல் என்பவன் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக இருக்கிறான் இந்த இஸ்ரவேலுக்கு எதிராக யுத்தம் செய்ய வந்த பெலிஸ்தருடைய அந்த சேனைக்கு எதிராக இந்த அருமையான சகோதரர்கள் தாவீதனுடைய சகோதரர்களும் சவுல் மன்னனுடைய இராணுவத்திலே அந்த கலந்து யுத்தம் செய்வதற்கு போயிருக்கிறார்கள் இந்த தாவீது இவர்களுடைய நலனை விசாரிப்பதற்கு அவன் கடந்து போகிறான் இப்பொழுது தாவீது இவர்கள் யுத்தத்திற்கு ஆயத்தமாக இருக்கிற அந்த போர்க்களத்திலே நிற்கிற சகோதரர்களை பார்க்கும்படி வருகிறான் இங்கே தாவீது பார்க்கும் பொழுது பெரிய ஒரு ராட்சசன் பெரிய ஒரு யுத்த வீரன் கோலியாத்து என்று அழைக்கப்படுகிற அந்த பெரிய வீரன் ஒருவன் அனைத்து ஆயுதங்களையும் தரித்து இஸ்ரவேலின் சேனைக்கு எதிராக பெரிய சவாலை விடுகிறான் என்ன என்றால் என்னோடு கூட தனித்து யுத்தம் பண்ணி ஜெயம் எடுப்பதற்கு இஸ்ரவேலிலே ராணுவத்தில் ஒரு மனிதன் இருந்தால் ஒரு போர்வீரன் இருந்தால் அவன் என்னிடத்திலே வரட்டும் என்ற சவாலை விடுகிறான் அருமையான சகோதரி சகோதரனை உங்கள் வாழ்விலே குறுக்கிடுகிற அநேக சவால்கள் இன்றைக்கு இருக்கலாம் அது பணத்தின் மூலமாக அல்லது வியாதி அல்லது பிசாசனுடைய போராட்டங்கள் உங்கள் குடும்பத்திற்குள்ளாக இரத்த சம்பந்தமான உறவுகளாலே வந்த நெருக்கங்கள் ஏதோ ஒரு சவாலை நீங்கள் மேற்கொள்ள முடியாமல் ஏதோ ஒரு பெரிய தடை அது பெரிய மலை போல உங்களுக்கு முன்னாலே இருக்கலாம் அது எப்பேற்பட்ட நிலையிலே அந்த பாதிப்புக்குள் நீங்கள் இருந்தாலும் அருமையான சகோதரி சகோதரனே இந்த தாவீது பெரிய யுத்த தளவாடத்தை எல்லாம் அப்பியாசித்து பழக்கமில்லை அவன் யுத்த களத்தில் இதுவரையிலும் நின்றதாகவும் தெரியவில்லை ஏனெனில் அவன் ஆடுகளுக்கு பின்னாலே சென்று ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த ஒரு சாதாரண மெய்ப்பன் அவனுக்கு முன்னாலே பெரிய ஒரு சவால் இந்த சவால் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும் இது எனக்குரியதல்ல என்னுடைய சவால் அல்ல நான் நம்பியிருக்கிற இயேசுவுக்கு எதிர எதிராய் கடந்து வருகிற சவால் அவருடைய சேனைக்கு எதிராக கடந்து வருகிற சவால் இதை மேற்கொள்ளுவதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் இந்த தடையை தாண்டி நான் போவதற்கு இந்த மதிலை தாண்டி நான் போ போகிறதற்கு கர்த்தர் என்னை பலப்படுத்துவார் என்ற நம்பிக்கைதான் இந்த தாவீதை இந்த அறிக்கையிடும்படியான அந்த பலனை அந்த தைரியத்தை அவனுக்கு கொடுத்தது அருமையான சகோதரி அருமையான சகோதரனு எத்தனை வருடங்களாக ஏதோ ஒரு தடை உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது எத்தனை வருடங்களாக ஒரு சவால் உங்களுக்கு முன்பாக இருக்கிறது மனம் கலங்காதிருங்கள் இந்த தாவீது என்ன செய்கிறான் அந்த வேதவசனம் சொல்லுகிறது ஒன்று சவால் பதினேழு இருபத்தி ரெண்டிலே இந்த தாவீது சேனைக்குள்ளே ஓடி பாய்ந்து போகிறான் எல்லாரும் அவனை எதிர்க்கிறார்கள் ஐயோ நீ சிறுவன் என்று சொல்லுகிறார்கள் நீ எங்கேயும் போகக்கூடாது என்று சொல்லுகிறார்கள் இல்லை இந்த தாவீது என்ன சொன்னான் என்றால் இந்த பெலிஸ்தன் எனக்கு முன் எம்மாத்திரம் ஏனெனில் அவனுக்கு அனுபவங்கள் இருக்கின்றன அவனுக்கு அநேக கர்த்தரை குறித்த நம்பிக்கை அதிகம் அவனுக்குள்ளே இருக்கின்றன இந்த பெலிஸ்தன் இஸ்ரவேலின் சேனைகளுடைய அந்த தேவனுடைய சேனையை நிந்திப்பதற்கு இந்த பெலிஸ்தனும் இவனுடைய சேனையும் எம்மாத்திரம் இவனை கர்த்தர் என்னுடைய கருத்திலே இன்றைக்கு தருவார் இவன் எனக்கு ஒரு சவாலாய் நிற்க முடியாது நாமத்திலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் இதுவரையிலும் உங்களுக்கு முன்னாலே சவால் விட்ட அது எப்பேற்பட்ட கொடூரமான காரியங்களா இருந்தாலும் எப்படிப்பட்ட கொடூர இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சகோதரி அருமையான சகோதரனே இயேசு இப்பொழுது உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய முடியும் அந்த சவாலை நீங்கள் மேற்கொள்ள முடியும் வேதம் அழகாக சொல்லுகிறது அருமையானவர்களே தாவி தைரியமாய் அந்த களத்தில் நிற்கிறான் இடத்தை நீங்கள் நீங்கள் வாசிக்கும் பொழுது அந்த அதிகாரம் முழுவதையும் ஒன்று சாமி பதினேழாம் அதிகாரம் முழுவதையும் உங்கள் வீடுகளில் வேதாகமம் இருந்தால் தயவு செய்து வாசித்து பாருங்கள் வேதாகமம் இதுவரையிலும் இல்லை என்ற உணர்வு உங்களுக்கு இருந்தால் தயவு செய்து எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நாங்கள் இலவசமாக வேதத்தை உங்களுக்கு தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம் உங்கள் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் கல்லூரிகளுக்கு பாடம் நீங்கள் பலவு முயற்சி செய்யும் பொழுது இந்த உங்களுடைய தலைமுறைகளுக்கு இந்த வேதத்தை கற்று கொடுங்க இதை நம்பினவர்களும் இந்த வேதத்தின்படி வாழ்க்கையை அமைத்தவர்களும் அவர்களுடைய தலைமுறைகளும் எங்கேயும் வெட்கப்பட்டதே இல்லை வெட்கப்பட்டதே இல்லை இந்த தாவீது என்ன செய்கிறான் என்றால் திடீரென்று சேனைக்குள்ளே போய் அந்த கோலியாத்துக்கு முன்பதாக தன்னை காண்பிக்கிறான் கோலியாத் அவனை பரிகாசம் பண்ணுகிறான் இந்த இடத்திலே நடக்கிற நிகழ்வுகள் என்ன என்றால் எவரும் எதிர்பார்க்கவே இல்லை இந்த தாவீது கோலியாத்தை வீழ்த்துவான் இவன் தாவீது நிச்சயமா இந்த நேரத்தில் அவனை கர்த்தருடைய நாமத்தினாலே தோற்கடிப்பான் இவன் தீவிரமாய் இப்படி அந்த அந்த மைதானத்திலே போர்க்களத்திலே நிற்பதில்லை என்று எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நேரத்திலே தான் தாவீது அவனை வீழ்த்தினதை இந்த நிகழ்வு நமக்கு அழகாகச் அழகாக சொல்லுகின்றன என்ன சொல்ல வருகிறேன் என்றால் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய ஆத்மீக வாழ்க்கை உங்களுடைய குடும்ப வாழ்க்கை பல தாக்குதலுக்கு உட்பட்டிருக்கிறது ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே உங்களுக்கு இருக்கிற பிசாசானவன் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை தாக்கலாம் அது பகலா இரவா மத்தியானமா நடுராத்திரியா அது எப்பொழுது வேண்டுமானாலும் அவனுடைய தாக்குதல் உங்களுக்கு எதிராக கடந்து வரலாம் அநேகர் சொல்லுகிறார்கள் தூக்கவே முடியவில்லை சொல்லுகிறார்கள் நான் சம்பாதிக்கிறேன் என்னுடைய கணக்கிலே அந்த மீதியானவைகளை சேமித்து வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைப்பதில்லை நன்றாக படிக்கிறேன் நான் தேர்வு அறையிலே செல்லும் பொழுது அவைகளை மறந்து விடுகிறேன் இப்படி கதிகலங்கி நிற்கிற அநேக சகோதர சகோதரிகள் ஜெபிக்க வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன் அருமையான சகோதரி ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் உங்களுடைய சத் எதிர்பாராத நேரம் நீங்கள் அவனை தாக்குவது உங்களுக்கு எதிராய் வந்திருக்கிற பிரச்சனை நீங்கள் மேற்கொள்ளுவது உங்கள் சத்துருக்கள் எண்ணெயாத நேரத்தில் உங்களுடைய அந்த பலன் நீங்கள் அவனுக்கு எதிராய அந்த பொல்லாங்கனுக்கு எதிராக நிற்கிற அனுபவங்கள் இதைத்தான் தாவி இது கடைபிடிக்கிறான் எங்களுடைய என்னுடைய ஆன்மீக வாழ்விலே நான் அநேக முறை நான் அனுபவித்திருக்கிறேன் நல்ல நித்திரையாயிருக்கும் திடீரென்று ஆண்டவர் உள்ள ஒரு உணர்வை தருவார் அந்த உணர்வு அப்படியே நான் படுக்கையில் படுப்பதே இல்லை அப்படியே எழுந்து நின்று ஏதோ ஒரு போராட்டம் வந்திருக்கிறது ஏதோ ஒரு சவால் எனக்கு முன்பதாக நிற்கிறது ஏதோ ஒரு பொல்லாத ஆவி என்னை தாக்க வந்திருக்கிறது அவன் எதிர்பார்த்திராத நேரம் என்னுடைய உள்ளத்திலே உணர்வை தந்து அப்பொழுது என்னை ஜெபிக்க தூண்டுகிறாரே என்றால் அதுதான் நான் ஒரு மதிலை தாண்டுகிற நேரம் அதுதான் நான் ஒரு சேனைக்குள்ளே பாய்ந்து போகிற நேரம் எதை குறித்து கலங்கி இருக்கிறீர்கள் எதனாலே மனம் வந்து போயிருக்கிறீர்கள் வாழ்வை இயேசு கற்பனியுங்கள் இந்த வேளையில் இயேசு ஏதோ ஒரு உந்துதலை ஒரு வேளை உங்களுக்கு தருவாரேயானால் ஒரு நேரம் உங்களுக்கு தருவாரேயானால் அந்த உந்துதலையும் அந்த வேலையும் அலட்சியம் பண்ணாதிருங்கள் நீங்கள் நீங்கள் மேற்கொள்ளுகிற நேரம் இதைத்தான் தாவீது இந்த இடத்திலே கடைபிடித்தான் கோலியாத்தும் நினைக்கவில்லை இவனுடைய ஆதரவாளர்களும் நினைக்கவில்லை இவனுடைய எதிர் பலிஸ்த சேனையும் நினைக்கவில்லை இஸ்ரவேல் சேனையும் நினைக்கவில்லை கர்த்தர் அந்த தாவீதை பலப்படுத்தின நேரம் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் இன்றைக்கு உங்கள் அந்த உங்களுக்கு எதிராக இருக்கிற சேனைக்குள்ளே பாய போகிறீர்கள் நீங்கள் இன்றைக்கு ஒரு மதிலை தாண்டப் போகிறீர்கள் எத்தனை வருட இருந்தாலும் எவ்வளவு சவால் நிறைந்த மந்திரவாத இருந்தாலும் பொல்லாங்கன் ஏகிற அஸ்திரங்கள் அக்கினி அஸ்திரங்கள் எவ்வளவு கூர்மையானதாக இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றியின் நாள் இந்த நாள் நீங்கள் ஜெயத்தை எடுக்கப் போகிற நாள் இந்த நாள் மதுளை நீங்கள் தாண்ட போகிற நாள் இதைத்தான் ஆவியானவர் இன்றைக்கு திருவிழம் பற்றுகிறார் மீகா இரண்டு பதிமூன்று சொல்லுகிறது தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார் அவர்கள் தடைகளை நீக்கி வாசலுக்குள் பிரவேசிப்பார்கள் அவர்கள் முன்னணியிலே நடந்து போவார் இவ்வளவு ஆச்சரியமான வார்த்தை அருமையான சகோதரனை வெளிநாடு போக வேண்டும் என்ற ஆதங்கத்தோடு தான் முயற்சி எடுத்திருக்கிறீர்களா எல்லாம் தடைகளாய் மாறி இருக்கிறதா இதோ வந்துவிட்டது என்ற உணர்வு இல்லை அடுத்த செய்தி எனக்கு நல்ல செய்தியாய் வரும் இல்லை அது கசப்பு வேதனை அது ஏமாற்றம் எந்த நிலையிலே நீங்கள் இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் அந்த தடையை தாண்ட போகிறீர்கள் இயேசு உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார் தாவீது அந்த சேனை கிரியைக்குள்ளே பாயிறான் தீவிரமாய் போகிறான் சத்துருக்கள் எதிர்பார்த்திராத நேரம் அவன் தன்னுடைய கரத்தில் இருந்த அந்த கவனை எடுத்து கல்லை ஏய்கிறான் அது நெற்றியிலே கோலியாத்தினுடைய நெற்றியிலே படுகிறது அப்படியே கோலியாத்து நிலத்திலே விழுகிறான் அந்த டெட்பாடியின் மேலே ஏறி நின்றுதான் அந்த பொல்லாங்கனுடைய அந்த எதிராளியினுடைய கரத்தில் இருந்த பட்டயத்தை எடுத்து அவனுடைய தலையை வெட்டி இஸ்ரவேலுக்கு வெற்றியை தாவிது கொண்டு வந்தான் இதை செய்த வைத்தவர் உங்களுடைய சொல்லுகிறார் ஒரு சேனைக்குள்ளே பாய்வேன் நான் கர்த்தராலே ஒரு மதுளை இன்றைக்கு தாண்ட போகிறேன் அவர் என்னோட கூட இருக்கிறார் அவர் எனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன் அருமையான சகோதரனை சகோதரி எந்த தடை உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது எப்பேர்ப்பட்ட சவால் என்று உங்களுக்கு முன்னாலே இருக்கிறது அது உங்களுடைய படிப்பாக இருக்கலாம் வேலை இருக்கலாம் உங்களுடைய வியாபாரம் பிஸ்னஸ் சம்பந்தமான இருக்கலாம் உங்கள் ஆவிக்குரிய வாழ்விலும் சவால் என்று உங்களுக்கு முன்னாலே இருக்கலாம் ஜெபிக்க முடியவில்லை நான் கூட்டங்களுக்கு போனால் எனக்கு தூக்கம் வருகிறது வசனத்தை கேட்க எனக்கு முடியவில்லை உங்களுடைய கடன் பிரச்சனை என்ற சவாலாக இருக்கலாம் அது எதுவானாலும் நீங்கள் அதை தாண்ட போகிறீர்கள் உங்களுக்கு எதிராக அணிவை அணிவகுத்து இருக்கிறது உலகத்தின் தலைவர்களாக இருக்கலாம் இல்லை உங்களுடைய அயலகத்தார் ஏதோ ஒரு சூழல் உங்களுக்கு முன்பதாக தென்படுகிறது அந்த அந்நிய சேனை என்னை தாக்குவதற்கு கடந்து வருகிறது பயப்படாதீர்கள் அந்த சேனைக்குள்ளே நீங்கள் இன்றைக்கு ஓடுகிறீர்கள் அந்த சேனையை மடங்கடிக்க போகிறீர்கள் ஏனெனில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் தாவீது அதைத்தான் சொன்னார் என்னோட கூட கர்த்தர் இருக்கிறார் என்னுடைய வாழ்வை இம்மட்டும் பாதுகாத்தவர் இம்மட்டும் என்னை வழிநடத்தினவர் இந்த நிலையிலும் எனக்கு வெற்றியை தர வல்லவர் அருமையான சகோதரனே சகோதரி இந்த வேளையில் நானும் உங்களுக்காக செபிக்க போகிறேன் கர்த்தருடைய உங்களை இயேசுவே என்று கூப்பிடுங்கள் எனக்கு ஒரு மறுவாழ்வு நான் இந்த தடையை தாண்டி போக வேண்டும் ஆண்டவர் என்னுடைய சத்துருக்கள் எனக்கு எதிராய் அணிவகுத்து நிற்கிறார்கள் எனக்கு பயம் இருக்கிறது அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அவர்கள் எனக்காக செய்ய போகிற காரியங்களை நினைத்து நான் பயப்படுகிறேன் இல்லை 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 இல்லவே நீங்கள் மதுரை தாண்டி ீர்கள் அந்த சேனைக்குள்ளே நீங்கள் பாயப்போகிறீர்கள் கருத்து இன்று உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் நாம் செபிக்கலாமா நீங்கள் இருக்கிற இடங்களிலே உங்கள் கண்களை மூடி இயேசுவை நோக்கி பாருங்கள் முழங்கார் படி போட முடியும் என்று உள்ளவர்கள் படியிட்டு உங்கள் கரத்தை இதயத்தின் மேலே வையுங்கள் இல்லை வியாதிப்பட்டவர்கள் வியாதிப்பட்ட இடத்திலே கரத்தை வையுங்கள் உங்கள் பிள்ளைகளோ தகப்பனோ தாயோ கணவனோ மனைவி யார் உங்கள் வீட்டிலே பலவீனப்பட்டிருந்தாலும் அவர்கள் அருகாமையிலே சென்று அவர்கள் தலையின் மேல் கரத்தை வையுங்கள் கர்ப்பமே எனக்கு குழந்தையே இல்லை அருமையான சகோதரிகள் கரத்தை இதயத்தின் மேல் வையுங்கள் நீங்கள் சில ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருக்கலாம் உங்கள் வயிற்றின் மேல் கரத்தை வையுங்கள் அற்புதம் நடக்கும் இந்த நேரத்தில் அந்த குழந்தை பேரு உங்களுக்கு சுகமாயிருக்கும் அந்த குழந்தை ஆரோக்கியமுடையதாக இருக்கும் பணப்பிரச்சனை பெரிய ஒரு சவால் எனக்கு முன்னால் இதை தாண்டி என்னால் போக முடியவில்லை இத்தனை வருடங்களாக முயற்சிக்கிறேன் எவ்வளவு பணத்தை நான் செலவிட்டேன் அந்த தடையை எனக்கு மாற்ற முடியவில்லை அந்த வாசலுக்குள் நான் பிரவேசிக்க முடியவில்லை என்ற வேதனையோடு நிற்கிற சகோதரனை சகோதரி இயேசு இன்று உங்களை பலப்படுத்த போகிறார் எந்த இடத்திலும் நன்மையை வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அதே இடத்திலே தேவன் உங்கள் மாதங்களை வைக்க போகிறார் நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம் அப்பா இந்த பிள்ளைகள் இப்பொழுது இயேசுவே உம்முடைய வசனத்தை கேட்டு நான் தடையை தாண்டி போக வேண்டும் எனக்கு எதிராய் அணிவகுத்து நிற்கிற சத்துருக்களின் சேனைகளுக்குள் நான் பாய வேண்டும் ஆண்டவரே என்ற வேண்டுதலோடும் உம்மிலே வைத்திருக்கிற விசுவாசத்தோடும் இந்த பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே நிற்கிறதை நீர் பார்க்கிறீரே சுவை நீர் பார்க்கிறி நீர் உம்முடைய வசனத்தை வெறுமையாய் அனுப்புகிற தேவன் அல்ல எதை சொல்லுகிறீரோ அதை செய்வீர் ஆண்டவரே தாவீதை பலப்படுத்தினவரே தாவீதுக்கு முன்னால் நின்ற பெரிய சவால் ஒரு நாடே கதிகலங்கி நிற்கிறதப்பா இஸ்ரவேல் ராணுவமும் அந்த ராஜா சவலும் வேதனையோடு நிற்கிறார்கள் பயந்து ஒதுங்குகிறார்கள் பின்னிட்டு போகிறார்கள் ஆண்டவரே அந்த இடத்திலே சின்னவனாகிய தாவீதை கொண்டு நிறுத்தினவர் நாமத்திலே நான் நேரத்தில் இந்த சகோதரனை பலப்படுத்துவீராக இந்த சகோதரியை பலப்படுத்துவீராக ஆண்டவரே தங்கள் வியாதியிலிருந்து விடுதலை வேண்டும் என்று தங்கள் சரீரத்திலே கரங்களை வைத்து தங்கள் இதயத்தின் மேலே கரத்தை வைத்து வியாதிப்பட்ட இடத்திலே கரத்தை வைத்து தங்களுக்கு அருமையானவர்கள் மேல் கரங்களை வைத்து ஜெபித்து கொண்டிருக்கிறதானே இந்த சகோதரனுக்காக நான் ஜெபிக்கிறேன் இந்த சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன் உம்முடைய தொடுதல் இறங்கட்டும் இந்த நேரத்தில் பிரான்சிஸ் என்று சொல்லுகிற சகோதரனை ஆண்டவர் சந்திக்கிறார் உங்கள் சரீரம் பலப்படுகிறது இந்த நேரத்தில் அந்த எலும்புகளுக்குள்ளே தெய்வீக வல்லமை கடந்து வருகிறது உங்கள் இதயத்தை இயேசுவின் வல்லமை சந்திக்கிறது இன்றைக்கு நீங்கள் மறுபடியும் சஞ்சரிப்பீர்கள் வாழ்க்கையில் உங்களுடைய பயணத்தை தேவன் ஆயத்தப்படுத்துகிறார் இழந்து போன நன்மைகளுக்கு நேராய் மறுபடியும் வாசலை தேவன் திறக்கிறார் நன்றி பரிசு தாபியானவருக்கு நன்றி இயேசுவை உமக்கு நன்றி அப்பா ஆண்டவரே விசுவாசத்தோடு இந்த பிள்ளைகள் எந்த எந்த காரியங்களை சொல்லி உம்மிடத்திலே செபிக்கிறார்களோ இயேசுவின் நாமத்திலே நான் செபிக்கிறேன் உம்முடைய அற்புத வல்லமை இப்பொழுது இறங்கி வருவதாக எல்லா பலவீன கட்டுகளும் வெளியேறட்டும் இன்றைக்கு உச்சம் தலை முதல் உள்ள கால்வரை தெய்வீக அனல் இறங்குவதாக பிள்ளைகளுக்காய் ஜபிக்கிற பெற்றோரை பார்க்கிறேன் அருமையான தாய்மாரை பார்க்கிறேன் ஏசுரப்பா என்னுடைய பிள்ளை நன்றாக பேசுவதில்லை என்னுடைய பிள்ளைக்கு காது அதிகமாய் கேட்பதில்லை என்னுடைய பிள்ளையுடைய இதயத்திலே ஆண்டவரே பலவீனம் இருக்கிறது இயேசுவின் நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன் அந்த பிள்ளைகளுடைய ஆண்டவரே வர சிரசில் உம்முடைய அக்னியை ஊற்றுவீராக குணமாக்கும் வல்லமை பாதிக்கப்பட்ட இடத்தை இன்றைக்கு ஆண்டவரை வரை முற்றிலும் முழுமைப்படுத்துவதும்

கொள்ளுவதாக ஆண்டவரே அந்த ஆடுவை பின்பக்க எலும்பிலே தெய்வீக வல்லமை இறங்கட்டும் இந்த நேரத்தில் விடுதலையின் அபிஷேகம் ஆண்டவருடைய கர்ப்பைகளுக்குள் வளர்ந்து கொண்டிருக்கிற குழந்தைகளுக்காக செபிக்கிறேன் ஆண்டவரே எனக்கு குழந்தை வாக்கியம் இல்லையே என்று ஆண்டவரை நம்பி தங்கள் வாழ்வை அர்ப்பணித்து ஜெபிக்கிற சகோதரிகளுக்காக நான் செபிக்கிறேன் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் இன்றைக்கு அற்புதத்தின் வேலையாய் மாறிட்டும் அதிசயத்தை பெற்றுக்கொள்ளுகிற கொள்ளுகிற வேலையாய் மாறிட்டும் கண்ணீர் துடைக்கப்படட்டும் கர்த்தருடைய தொடுதல் ஒவ்வொரு வாழ்விலும் என்று இறங்கி வருகிறதற்கு நான் ஒரு சேனைக்குள்ளே பாய்வேன் கர்த்தராலே நான் ஒரு மதுளை தாண்டுவேன் இந்த பிள்ளைகளுக்கு அந்த வல்லமை என்று இறங்குகிறதற்கு ஒவ்வொருவரை கொடாட்சிக்கிறதற்காய் நன்றி அருமையான சகோதரங்களே இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள் வாய்விட்டு பேசுங்கள் இயேசுவே என்று கூப்பிடுங்கள் உமக்கு நன்றி நன்றி என்று சொல்லுங்கள்

ஆண்டவர் இந்த இறங்கி வருகிறதற்காக ஸ்தோத்திரப்பா திருமண தடைகள் மறையட்டும் இனி இவர்கள் கடன் வாங்குகிறவர்களாய் அல்ல அநேகருக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் இவர்களை நீ ஆசீர்வதிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் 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 சவால் விடுகிற சத்ருவின் கிரியைகள் எல்லாம் மறைவான சதி பலன்கள் பெருமூச்சு நாவிகள் வன்கண்ணின் ஆவிகள் நஸ்ரேன் ஆகிய இயேசுவின் நாமத்தில் செயலற்று போகட்டும் இந்த நேரத்தில் விடுதலையின் ஆண்டவர் கூட இருந்து இந்த பிள்ளைகளை ஆண்டவரே மதிலுக்குள்ளாக அந்த ஆண்டவரை தாண்டி கடந்து சென்று அந்த சேனைக்குள்ளாய் பாய்ந்து சத்துருவை அழித்து வெற்றியை நீர் கட்டளை இட்டதற்காக ஸ்தோத்திரம் மகிமின் கத்தர் கூட நீர் பெரிய காரியங்களை தொடர்ந்து செய்யும் எல்லாவற்றையும் உடைய கருத்திலே தருகிறோம் துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன்